இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் ஏ நம்ம சனம் வெறித்தனம். ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபேமிலியில் ஒரு பையன் ஒரு சிங்கராக இருக்கான்றதை தாண்டி ஒரு சூப்பர் சிங்கராக இருக்கான்றது எல்லாருமே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க.
நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் நான் ரெடிதான் வரவா அண்ணா, நான் இறங்கி வரவா, தேள் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தோம் என் ரூட்டு மாறாதப்பா.
எஸ்பெஷலி எங்கள் ஜட்ஜஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாருமே ஒரு கோல்டை விட அதிகம்னு சொல்லலாம். லைக் அவ்வளோ ரொம்ப செம்ம டவுன் டு எர்த்தாக இருப்பாங்க. நம்ம அவங்ககிட்ட நேரில் பழகும்போது தெரியும், ச்சே இவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருக்காங்க, இப்படிலாம் நம்மகிட்ட பேசுவாங்களான்ற மாதிரி தான் இருக்கும்.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
பட் ஃபஸ்ட்டு டைம்னால நாங்கள் மூணு பேரும் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜில் கால் எடுத்து வைக்கிறோம். இந்த லைட்ஸ்லாம் புதுசாக இருக்குது, ஐயோ இப்படிலாம் இருக்கே, மேக்கப்லாம் போட்டு அப்படி நிற்கிறோம், பாட சொல்கிறாங்க, சவுண்ட் செக்லாம் பண்ணுறோம். ஒரு மாதிரி செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், வித்தியாசமாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மாதிரி பண்ணதே இல்லை.
பல கோடி பெண்கள் தான் பூமியில வாழலாம், ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவள் நீ அடி.
Hello Talks of Cinema viewers, நான் உங்கள் Arun N R K. You are வாட்சிங் me on Talks of Cinemas. மறக்காமல் டாக்ஸ் ஆஃப் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Hi hello Talks of Cinema நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமாக வந்து பாட்டு பாடி ரொம்ப பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா இவர் வீடியோ தான் ரொம்ப viral ஆக போயிட்டு இருக்கு. எஸ், சூப்பர் சிங்கர் டென்னோட கண்டஸ்டன்ட் அருண் என்ன இருக்கு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
தொடர்ந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் எங்களுக்காக இந்த ஷோவில் ஒரு நல்ல பாட்டோட பாடி ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக.
ஓகே,
நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் ஏ நம்ம சனம் வெறித்தனம், என் நாய் போல கல்லுனா நம்ம கெத்தா ஒல்லாத்தனம். ஏ நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் ஏ நம்ம சனம் வெறித்தனம், ஏ நாய் போல கல்லுனா நம்ம கெத்தா எல்லேலோ.
சூப்பர். அதே மாதிரி தான் இந்த ஷோ வந்து கெத்தாக வந்து நம்ம பண்ண போகிறோம். Okay, super. எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு life after Super Singer, before Super Singer எப்படி இருந்துச்சு வாழ்க்கை?
பிஃபோர் சூப்பர் சிங்கர் வந்து நான் ஃபுல்லாக காலேஜ் லைஃபு அப்படின்னு தான் போயிட்டு இருந்தேன். அது காலேஜ் லைஃப்னு நான் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணல. ஏன்னா கோவிட்னு ஒன்று வந்து அது ரெண்டு வருஷம் போய் ஒரு வருஷம் நான் காலேஜ் போனேன். அதுக்கு அடுத்த வருஷம் ஃபோர்த் இயர் ஜாயின் பண்ணேன். சூப்பர் சிங்கர் audition வந்துச்சு. சும்மா அட்டன் பண்ணேன், நம்மளாம் உள்ளே போவோமா அப்படின்னு சொல்லி ஜாலியாக தான் அட்டன் பண்ணேன்.
ஓகே,
ஆனால் எனக்கே ஒரு அன்எக்ஸ்பெக்டடான சர்ப்ரைஸ், நான் டாப் டுவெண்ட்டி வந்துட்டேன்னு சொல்லி எனக்கு ஒரு கால் வந்தோடனே என்னால் நம்பவே முடியல, நம்ம டாப் டுவெண்ட்டி வந்துட்டோமா? ஏன்னா இவ்வளோ இயர்ஸாக ட்ரை பண்ணி கிடைக்காத ஒரு ஸ்டேஜ் இப்போ எனக்கு கிடச்சிருக்கணும் போது I feel very happy for that.
After Super Singer என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ்லாம் வந்து வருது?
ஆஃப்டர் சூப்பர் சிங்கர்னு பார்த்தா நிறைய ரெக்கக்னிஷன். ரோட்டில் போனாலே சும்மா யார் எங்கே போனாலுமே யாராக கேட்குறாங்க, நீங்கள் சூப்பர் சிங்கரில் தானே பாடுனீங்க, எப்படி போகுது உங்கள் ஜேர்னின்னு சொல்லி என்ன வெளியே போகிறவங்களாம் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
ஓகே, ஸோ ஃபேமிலியில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க சூப்பர் சிங்கர் போனதுக்கப்புறம், அதில் கண்டஸ்டண்ட்டாக போனதுக்கப்புறம் என்ன மாதிரி ஃபேமிலியில் என்ன மாதிரி விஷயம்லாம் சொல்கிறாங்க?
ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபேமிலியில் ஒரு பையன் ஒரு சிங்கராக இருக்கான்றதை தாண்டி ஒரு சூப்பர் சிங்கராக இருக்கான்றது எல்லாருமே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. எஸ்பெஷலி எங்கள் அம்மா, எங்கள் அம்மம்மா ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க. எங்கள் அம்மாவோட அம்மா வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சிங்கிங்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஆனால் சின்ன வயசில் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பெருசாக கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலே தான் பாடுவாங்க. அப்படி வந்து என்னால் பண்ண முடியாததை நீ பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மம்மா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
Okay, super. இந்த இந்த சூப்பர் சிங்கர் மேடைன்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய மேஜர் இம்பேக்ட் பண்ணுற மேடையாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஸ்டேஜ் உங்கள் லைஃப்பில் எப்படி ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்துச்சு?
என்னோட ஸ்டேஜ்லன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நான் பண்ணியிருக்கேன். நான் இது சூப்பர் சிங்கர் முன்னாடி நான் பாடினதுக்கும் இப்போ முடிச்சுட்டு இப்போ நான் பாடுறதுக்கும் இந்த ஒரு இந்த செவன் மந்த்ஸ் இந்த சிக்ஸ் மந்த்ஸ் டைமில் என்ன நான் நிறைய இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஜட்ஜஸோட கமெண்ட்ஸ் வச்சு, அதே மாதிரி என் வாய்ஸ் ட்ரைனர்ஸ் கொடுக்குற இன்புட்ஸ்லாம் நான் எடுத்துக்கிட்டு நான் நல்லா என்னை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன்னு தெரியுது.
ஓகே,
இதுக்கு மேலே இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி நல்லா வருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சூப்பர். முக்கியமாக ஜட்ஜஸ் பற்றி பேசிடலாம். அனுராதா மேம் வந்து ஷேன் ரோல்டன் பதிலேருந்து எல்லாருமே பயங்கரமான ஒரு விஷயமா இருந்துச்சு. நீங்கள் அவங்ககிட்ட லேர்ன் பண்ண விஷயம், அவங்க உங்ககிட்ட சஜஸ்ட் பண்ண விஷயம், அந்த மாதிரினா நீங்கள் ஜட்ஜஸ் பற்றி சில விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஜட்ஜஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாருமே ஒரு கோல்டை விட அதிகம்னு சொல்லலாம். லைக் அவ்வளோ ரொம்ப செம்ம டவுன் டு எர்த்தாக இருப்பாங்க. நீங்கள் டிவியில் பார்க்குறீங்க அவங்களாம் ஒரு ஓகே ஒரு பெரிய ஆள், செம்ம சிங்கர்ஸ் அப்படின்ற ஒரு செம்ம பெரிய மியூசிக் டைரக்டர் அப்படின்னு பார்க்கறத தாண்டி நம்ம அவங்ககிட்ட நேரில் பழகும்போது தெரியும், ச்சே இவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருக்காங்க, இப்படிலாம் நம்மகிட்ட பேசுவாங்களான்ற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே சூப்பர்.
எஸ்பெஷலி அனு மேம்லாம் வந்து ரொம்ப செம்ம டவுன் டு எர்த். எல்லா ஜட்ஜஸும் கொடுக்குற காமனான விஷயம் எனக்கு சூப்பர் சிங்கர் நான் உள்ளே வரும்போது எனக்கு சொன்ன என்ன இஷ்யூனா, த்ரோ இன்னும் கொஞ்சம் நல்லா ஓப்பனாக பாடலாம். ஏன்னா அப்போ நான் வந்து வீட்டிலே தான் இருப்பேன், சும்மா பாடுவேன், அந்த மாதிரி தான் இருக்கேன். நான் பெருசாக இந்த கிளாசிக்கல்லாம் எதுவுமே கற்றுக்கல. ஸோ சும்மா இந்த மாதிரி சிங்கிங் பண்ணுறது, இந்த சின்ன சின்ன காம்படிஷன்ஸ் போகிறது, அப்படி பாடிட்டு வந்தது தான் நான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த லைவ் ஸ்டேஜ், இவ்வளோ பேர் ஜட்ஜஸ், இவ்வளோ ஆடியன்ஸ்லாம் இருக்காங்க, இவ்வளோ பேர் டிவியில் பார்க்குறாங்க, எல்லாம் நினச்சிட்டு பாடும்போது லைட்டாக உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்குது, எதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடு தான் ஸ்டார்டிங்கில் எல்லாம் பாட ஆரம்பிச்சோம். இன்னும் ஓப்பனாக பாடணும், ரெக்கார்டிங்கில் பாடுற மாதிரி பாடுற அந்த மாதிரி பாடாமல் ஸ்டேஜில் எப்படி நீ அழகாக த்ரோ பண்ணி பாடணுமோ அந்த மாதிரி பாடணுன்ற மாதிரி நிறைய நிறைய சின்ன சின்ன இன்புட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதை நான் வந்து என்னால் டக்குன்னு சரி பண்ண முடியலனாலும் ஒரு ரெண்டு மூணு ரவுண்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிட்டே வரேன். அதே மாதிரி அவங்க ஜட்ஜஸ் கொடுக்குற கமெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டுக்கும் இந்த ரவுண்டுக்கும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, நான் சொன்னதை நீ ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஷான் சாரே எனக்கு நிறைய வாட்டி காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருக்காரு.
ஓகே. அதே மாதிரி இப்போ ஒரு வைபான ஒரு நல்ல பாட்டு பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் ரெடிதான் வரவா அண்ணா, நான் இறங்கி வரவா, தேல் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தோம் என் ரூட்டு மாறாதப்பா. நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் தனியா வரவா, தர நடுங்கிற பரம் அடிக்கிற நாடத்தான், விரல் எடுக்கல தீப்பந்தம் நான் ஏத்தத்தான்.
இப்போ காலேஜ் படிக்கிறேன்னு சொன்னீங்க. லைஃப் சூப்பர் சிங்கர் வரதுக்கு எவ்வளோ டஃப்பான சுச்சுவேஷனாக இருந்துச்சு? எத்தனை ரவுண்டு வந்தீங்க? எத்தனை ரவுண்டுக்கு அப்புறம் செலக்ட் ஆகி வந்தீங்க?
சூப்பர் சிங்கர் வந்து நான் ஜூனியர்லேருந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ அப்போது ஜூனியர்ஸில் வந்து பார்த்தா எனக்கு பெருசாக அப்போது இதை இதே மாதிரி தான் மியூசிக்கில் எதுவும் கற்றுக்கல. அப்போ வந்து அம்மா வந்து புஷ் பண்ணுவாங்க, சரி போய் பாடு, சும்மா பாடு, உனக்கு பாட்டு தான் ஓரளவுக்கா பாட வரதில்லை, நீ ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அம்மாவோட ட்ரீம் தான் சூப்பர் சிங்கர்.
ஓகே.
ஃபஸ்ட்டு எனக்கு அப்போ பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், பாடுறது ரொம்ப பிடிக்கும். பட் சூப்பர் சிங்கர் போனால் இவ்வளோ எக்ஸ்போசர், இவ்வளோ ஒரு ஒரு பெரிய விஷயன்றதே எனக்கு அப்போ சின்ன வயசில் தெரியல. ஓகே இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த பாட்டு பாடிட்டோன்னு சொல்கிறாங்க, நானும் போய் ஜட்ஜஸ் கிட்ட போய் இப்படி பாடிட்டு சிரிச்சுட்டு வந்துடுவேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதோட சீரியஸ்னஸ் வந்து நான் கொஞ்சம் பெரிய பையனாகவும் மற்றவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரெகக்னிஷன், இங்கெல்லாம் போனால் அப்பா செம்மல இந்த அண்ணாவா செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ஓகே செம்ம தான் போல இந்த ஸ்டேஜ், நம்ம தான் எது ஜாலியாக எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு சீசன் எயிட்லேருந்து கொஞ்சம் ட்ரை பண்ணேன். சீசன் எயிட் நான் போகலான்னு ட்ரை பண்ணும்போது அப்போ கோவிட் ஆன்லைனில் தான் ஃபுல்லாக ஆடிஷன்ஸ் நடந்துச்சு.
ஓகே. ம்.
எனக்கு ஆப்வியஸாக என்ன ஆச்சுன்னா ஒரு ஃபஸ்ட்டு மூணு நாலு ஆடிஷன் அட்டன் பண்ணேன். ஃபிஃப்த் ஆடிஷன் அப்போ நான் ஊருக்கு போயிட்டேன். அப்போ கரெக்டாக அந்த டைம் தான் வைப்பாங்கன்னு தெரியாது. அங்கே கிராமம், அங்கே வந்து சுத்தமாக சிக்னல் இல்லை. நான் பாடுறது எனக்கே நான் பாடுறேன்னா தெரியல, அவங்க வீடியோ ஸ்ட்ரக் ஆகுது ஒரு மாதிரி. அந்த ஆடிஷன் ஒழுங்காக அட்டன் பண்ண முடியல.
ஓகே.
நான் அப்படி பண்ணியிருந்தேன்னா நான் சீசன் எயிட்குள்ளே வந்திருப்பேனான்னு எனக்கு தெரியல. பட் வந்து அந்த டைம் எனக்கு அப்படி போயிடுச்சு.
ம்.
சீசன் நைன் வந்து நான் ட்ரை பண்ணேன். பட் என்னால் அவ்வளோ இவ்வளோ தூரம் ஃபர்தர் ரவுண்ட்ஸ் வர முடியல. அதுவும் ஒரு செட்டுக்கு ஒரு ரெண்டு ரவுண்ட் முன்னாடி எலிமினேட் ஆகிட்டேன். ஸோ அந்த டைம் இதுவாகிட்டேன்.
Okay.
இந்த வாட்டியும் நான் இந்த வாட்டி என்னென்னா செட்டு வரைக்கும் வந்துட்டேன். இப்போ டாப் டுவெண்ட்டிக்கு முன்னாடி ரவுண்ட் அந்த செட்டில் வைப்பாங்க, அங்கே சூப்பர் Singer settle வந்து எப்படி பாடுறோன்னு சொல்லி வைப்பாங்க.
Okay.
ஸோ அந்த செட் வரைக்கும் வந்து எப்பா நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு இவ்வளோ பேரை தாண்டி இவ்வளோ தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புளை தாண்டி ஒரு ஐம்பது பேரில் வந்திருக்கோம்னா ஒரு பெரிய விஷயம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் நான் வந்தேன். பட் எதாச்சும் நான் காலேஜ் கரெக்டாக காலேஜ் முடிச்சுட்டு பஸ் ஏறும்போது ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால். எப்பவுமே அன்னோன் நம்பர் வந்தால் சரி தான் கஸ்டமர் கேராக இருக்கும், ஏன்னா அட்டன் பண்ணால் வேறு யாரோ பேசுவாங்க, ஏதோ ஒன்று பேசிட்டு அவங்களே கட் பண்ணிடுவாங்க. சரி அந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஆ சொல்லுங்கள் அப்படின்னு பேசினேன். இந்த மாதிரி அந்த மாதிரி நான் கால் பண்ணுறேன் சூப்பர் சிங்கர் டீம்லேருந்து அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நீங்கள் டாப் டுவெண்ட்டி இருக்கீங்கன்னு சொல்லும் போது எனக்கு அப்போ என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, யார்கிட்ட டக்குன்னு சொல்கிறது எல்லாம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு அவுட் ஆஃப் the world மாதிரி ஒரு ஃபீல். அந்த மாதிரி ஃபீல் வந்ததே இல்லை எனக்கு.
ஓகே.
ஜென்ரலாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டிலான பர்சன் தான். ரொம்ப ரியாக்ட் பண்ண மாட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆக மாட்டேன், ரொம்ப ச சோகமாக ஐயோ அப்படின்னு இருக்க மாட்டேன், கோவமும் பெருசாக வராது. ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருப்பேன்.
Okay.
அப்படி இருக்கிற நான் அப்படி தான் இருப்பேன். பட் வந்து சூப்பர் சிங்கர் செலக்ட் ஆயிருக்கான்னு சொல்லும் போது ஒரு மாதிரி ஒரு ஹாப்பினஸில் ஒரு டியர்ஸ் வந்துச்சு. அதெல்லாம் அந்த மாதிரி ஒன்று நடந்ததே இல்லை. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் அது.
சூப்பர். ஸோ ஒரு சூப்பரான சாங் ஒன்று இப்போ பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
தினம் கொட்டி தீக்கவா ஒரு முட்டாள் மேகமா, ஒன்ன சுத்தி வாழவா உன் கொட்ட காகமா, பறவையே பறந்து போவோமா மரணமே மறந்து போவோமா. உப்பு காத்துல இது பன்னீர் காலமா, ஏன் தலை கேறுற பொன் தடம் போடுற, என் உயிராடுற என் அடி மாயாவினி என்னால மாத்துற, அந்தரமாக்குற என் நிஜம் காட்டுற.
பட்டா கத்தி தூக்கி இப்போ மிட்டாய் நறுக்கிற, விட்டா நெஞ்ச வாரி உன் பட்டா கிறுக்குற.
அதே மாதிரி செட்டில் பிரியங்கா அக்கா மாகா பாண்ணான்ற பற்றி சொல்லிடலாம். அவங்க எப்படி எப்படிப்பட்ட நபர்கள், எப்படி பழகுறாங்க, அவங்ககிட்ட எப்படி பேசுகிறாங்க?
மாகா பண்ண பிரியங்கா அக்காலாம் ஐயோ செம்ம வைப்பு. செட்டில் வந்து இப்போ நம்ம நிறைய டிவியில் பார்க்குறோம், பட் அதை தாண்டி நிறைய விஷயம் நாங்கள் பண்ணோம். பட் அதெல்லாம் வந்து நிறைய ஃபுல்லாத்தையும் டிவியில் போட்டால் அந்த டியூரேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ நிறைய ஃபன்னியான மூமெண்ட்ஸ் நடக்கும்.
ஓகே
அப்பப்போ எல்லா கண்டஸ்டன்ஸும் கலாய்ப்பாங்க. கலாய்க்கிறது தான் மாகா பண்ண வந்து செம்ம ஃபன்னாக இருப்பார். எப்போ போனாலும் என்னடா இன்னைக்கு காலேஜ் எத்தனை பொண்ணு சார் பண்ண அப்படின்றவங்க தான் ஜாலியாக பேசுவார்.
ஓகே
ஸோ அவர் ரொம்ப அவரும் செம்ம டவுன் டு அவர்கிட்ட போய் பேசிட்டு அந்த மாதிரி அவரும் இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ணு ஜாலியாக இருறா, ஏன்டா ஒரு மாதிரி இதுவாக இருக்க அப்படிலாம் சொல்லுவார்.
சூப்பர்.
பிரியங்கா அக்காவும் அதே மாதிரி தான், சேம் பாசிட்டிவிட்டி. பிரியங்கா அக்கா இன்னும் நல்லா ஜாலியாக மாகா பானை வந்து சைலண்ட்டாக இப்படி கவுண்டர் கொடுத்து கலாய்ச்சாரு. பிரியங்கா அக்கா வந்து ஒரு பாடி மூமெண்ட்டோட ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஜாலியாக பண்ணுவாங்க.
ம் புரியுது.
ஸோ
சூப்பர். அதே மாதிரி இப்போ சூப்பர் சிங்கர்னு எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாருமே வந்து சூப்பர் சிங்கர் மூலமாக ஒரு பெரிய மேஜர் இம்பேக்டில் அவங்க லைஃப் ஸ்டைலே மாறி இருக்கு. அந்த மாதிரி எதிர்பார்த்தீங்களா சூப்பர் சிங்கருக்குள்ளே வரும்போது?
ஆமாம், கண்டிப்பாக சூப்பர் சிங்கர் வந்துட்டோம், ஓகே இதுக்கப்புறம் நம்ம தான் மாசு அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் அதான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பயம் இருந்துச்சு. இந்த மாதிரி ஐயோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் கார்த்தி சஞ்சீவ் மூணு பேர் தான் ட்ரைவ் தான் போட்டாங்க.
ம்.
ஸோ அப்படி சொல்லும் போது பாடும்போது ஐயோ எப்படி பாடவும் தெரியல, ஜட்ஜஸ்லாம் இருக்காங்க, சுற்றி இவ்வளோ பேர் இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க, என்ன ரியாக்ஷன் இருக்கும், எதுவுமே ஐடியாவே இல்லாமல் தான் போனோம்.
ஓகே.
ஏன்னா அப்போது இப்போது சூப்பர் சிங்கர் எப்படின்னா ஃபஸ்ட்டு ரவுண்ட் அப்போ வந்து ஒரு ஒரு கண்டஸ்டண்ட்டாக தான் பேக் ஸ்டேஜ்லேருந்து உள்ளே அனுப்பி பாடிட்டு அதுக்கப்புறம் செட்டில் உட்கார்ற மாதிரி பிளான் பண்ணாங்க.
ம் ம் ம்.
இப்போ நாங்கள் எல்லா ரவுண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே செட்டில் தான் இருப்போம், எல்லாரும் எப்படி பாடுறாங்க அதெல்லாம் தெரியும்.
புரியுது.
இது வந்து ஒரு குத்து மதிப்பாக தோராயமாக பேக் ஸ்டேஜ்ல வந்து ஓகே ஏதோ பாடுறாங்க கேட்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் ஃபஸ்ட்டு டைம்னால நாங்கள் மூணு பேரும் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜில் கால் எடுத்து வைக்கிறோம், இந்த லைட்ஸ்லாம் புதுசாக இருக்குது, ஐயோ இப்படிலாம் இருக்கே, மேக்கப்லாம் போட்டு அப்படி நிற்கிறோம், பாட சொல்கிறாங்க, சவுண்ட் செக்லாம் பண்ணுறோம், ஒரு மாதிரி செம்ம எக்ஸ்பீ வித்தியாசமாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்.
Super.
அந்த மாதிரி பண்ணதே இல்லை. ஸோ அது ஃபஸ்ட் டைம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக அடுத்தடுத்த ரவுண்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிருச்சு. அவங்க சொல்கிற ஜட்ஜஸ் சொல்கிற இன்புட்ஸ்லாம் கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி வந்துட்டு இருந்தோம்.
ஓகே. அண்ட் மனோ சார் ரவுண்ட்லேயுமே வந்து ரொம்ப பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்,
அது எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு? மனோ சார் பற்றி சில வார்த்தைகள் சொன்னீங்கன்னா நல்லா.
மனோ சாருமே ரொம்ப டவுன் டு எர்த். சீரியஸாக சொல்லணும்னா எல்லா ஜட்ஜஸுமே எப்படி சொல்கிறதுனா கரெக்டான ஒரு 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 செம்ம ஜட்ஜ் பேனல் ஜட்ஜிங் பேனல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து மனோ சார் சுஜாதா மேம் வந்து அவங்க ஒரு set of combination vibe, Anu ma'am Shan sir அவங்க ஒரு செட் ஆஃப் வைப்.
ம். ம் ம் ம்.
அவங்க நாலு பேரும் சேரும் போது ஒரு மாதிரி ஒரு செம்ம ஜாலியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ மனோ சார்ன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா மனோ சார் ரவுண்டில் நான் அந்த பாட்டு நானே பாடணும்னு சொல்லி கேட்டு பாடினேன். ஏன்னா வந்து மோஸ்ட்டாக எங்கள் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஓல்டு சாங்ஸாக பாடிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ சரி ஓகே எப்பவுமே ஒரு ஒரு மெலோடி சாங்ஸாகவே போயிட்டுருக்கு, நம்ம வெஸ்டர்ன் இது வரைக்கும் பாடி ஜட்ஜஸ் கேட்டதில்லை. சரி மனோ சார் ரவுண்டு அவருக்கு பண்ண போகிற ட்ரிபியூட், சரி இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி நான் ரெக்வஸ்ட் பண்ணி தான் இந்த சாங்கே கேட்டேன். இந்த சாங் எப்படியா கொடுங்க நான் பாடி இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன், எப்பவுமே மெலோடி ஒரு மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு, ஒரு ஒரு வெஸ்டர்ன் மாதிரி ட்ரை பண்ணுறேன், எப்படி இம்பேக்ட் இருக்குது, எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் பாடினேன்.
ஓகே. ஓகே.
ஸோ அதுக்கு வந்து ஆப்வியஸாக அன்றைக்கி நான் பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்குவேன்றதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பட் அதுக்கேற்ற மாதிரி அன்றைக்கி அவுட்புட்டும் கொஞ்சம் நல்லா வந்துச்சு, எல்லாருமே ஹாப்பி.
சூப்பர். ப்ரோ, இப்போ சின்னதாக ஒரு ஃபோட்டோ செக்மெண்ட் மட்டும் பண்ண போகிறோம். ஸோ சில பேரோட ஃபோட்டோஸ் காட்டுவேன். ஸோ அவங்களோட பாடல்களோ இல்லை அவங்கள பற்றி தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் வந்து ஷேர் பண்ண போறீங்க.
Okay.
So first Vijay sir.
Haters are gonna hate but ignore calmly. Negativity எல்லாம் தள்ளி வை baby. Focus on what you dream and don't worry மாப்பி. Positivity உன்னை லிஃப்ட் பண்ணும் baby. Life is very short நண்பா, always be happy. Design designer problems will come and go, கொஞ்சம் சில் பண்ணு மாப்பி.
Next Ajith sir.
Ajith சாரும் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பர்சன். ஸோ அவர் நிறைய இது Interviews நிறைய இப்போ அவர் கொடுக்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். பட் இதுக்கு முன்னாடி அவர் கொடுத்ததெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
பட் அவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. அவர் எவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருக்காருன்றதை நம்ம எல்லா மக்கள் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்டில் எனக்கு அஜித் சார் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா. நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா. தண்ணீராய் மேகம் தோறும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா. ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே.
Next Rajini sir.
ஹே உனக்காக நில்லு, எது வேணும் சொல்லு, சந்தோஷம் கொடுக்காத எதுனாலும் தள்ளு, சராதாதில்லு இருந்தா நீ சொல்லு, என் ஆளு ராஜா நீ என் கூட நில்லு. கையில் கிடைச்சது தொலைஞ்சா இன்னும் ரொம்ப பிடிச்சது கிடைக்கும், ஆனா ஆசை அடக்கிட தெரிஞ்சா இங்க எல்லாம் காலடியில் கிடக்கும்.
Next Anirudh.
ஹேண்ட்ல கிளாஸ், கிளாஸ்ல ஸ்காட்ச், ஐஸ் ஃபுல்லா டியரு, Empty life girl come, life reverse gear. Love love who my love, it showed me bow. Cow cow holy cow, I want to hear now. God, I am dying now, she is happy how. This song for two boys, we don't have choice. Why this kolaveri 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 ஐயையோ ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே, நூறு கோடி வானவில் மாறி மாறி சேருதே, காதல் போடும் தூரலில் தேகம் மூழ்கி போகுது, ஏதோ ஒரு ஆசை வா வா கதை பேச, ஐயையோ.
Next Imman. Sana Santhosh Narayan.
சிரிக்கி வாசம் காத்தோட நறுக்கி போடும் என் உசுர, மயங்கி போன பின்னாடியே ஒன்ன வச்ச உள்ள அட வெள்ள கட்டி புள்ள, இனி எல்லாமே உன் கூடத்தான். வேணா உயிர் வேணா உடல் வேணா நிழல் வேணா, அடி நீ மட்டும்தான் வேணுண்டி.
Next Ilaiyaraaja.
உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றென்றும் போது வந்து அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா.
லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக யுவன்.
பல கோடி பெண்கள் தான் பூமியில வாழலாம், ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவள் நீ அடி.
உனக்கெனவே காத்திருந்தாலே காலடியில் வேர்களும் முளைக்கும், காதலில் வழியும் இன்பம் தானே மானே. தந்தை அன்பு அது பிறக்கும் வரை, தாயின் அன்பு அது வளரும் வரை, தோழி ஒருத்தி வந்து தரும் அன்போ உயிரோடு வாழும் வரை. அடிய ஏ புள்ளா புள்ளா.